Welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, தன்வினை தன்னை சுடும். அதாவது என்ன வினை வந்து நம்ம விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள், ஒரு குட்டி கதையை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி குப்புசாமி அவருடைய பேர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் தோட்டத்தில் வந்து முருங்கைக்கீரை மரம் வச்சுருந்தாராம். அதில் முருங்கைக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குமா. அந்த ஒரு குழம்புக்கு வந்து அவருடைய முருங்கைக்காவை போட்டு அவ்வளவு ஒரு சூப்பராக குழம்பே அவ்வளவு அழகாக மாறிடுமா. அந்த அளவுக்கு அவருடைய முருங்கைக்காய் வந்து அவ்வளவு ஸ்பெஷலான முருங்கைக்காய். அப்போ ஒரு மளிகை கடைக்காரருக்கு அவர் தோட்டத்தில் விளையக்கூடிய முருங்கைக்காவை ரெகுலராக கொண்டு கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த மளிகை கடைக்கு அறுவடை பண்ணதை கெட்டி எடுத்து கொண்டு போய் கொடுப்பார் போல இருக்கு. 5 கிலோ முருங்கைக்காவை கொடுத்துட்டு 5 கிலோக்கு இப்போ வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் பருப்பு அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவாராம். 5 கிலோ முருங்கைக்காய் கொடுத்துட்டு எப்போவுமே 1 கிலோ பருப்பு வாங்கிட்டு வாங்கிட்டு வரக்கூடிய பழக்கம் குப்புசாமிக்கு இருந்திருக்கு. இப்படி நாளடைவில் ஒரு வருட கணக்காக இதே மாதிரியே குப்புசாமி தோட்டத்தில் விளையக்கூடிய முருங்கைக்காவை கொண்டு போய் மளிகை கடைக்காரருக்கு கொடுக்கவும், அவர் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் 1 கிலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வரவும் வழக்கமாகவே இருந்திருக்கு. அப்பவும் ரெகுலராக அதே மாதிரி ஒரு நாள் கொண்டு போய் 5 கிலோ முருங்கைக்காவை கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டாரு. கொடுத்துட்டு வந்த கொஞ்ச நேரத்திலே வந்து ஒரு சமையல்காரர் வந்து மொத்த முருங்கைக்காயும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த மொத்த முருங்கைக்காயை கேட்ட உடனே என்ன செஞ்சிருக்காரு மளிகை கடைக்காரர், அவர் வந்து வெயிட் போட்டு பார்த்துருக்காரு. வெயிட் போட்டு பார்க்கும்போது 5 கிலோ முருங்கைக்காய் இருக்கிறதுக்கு 4.5 கிலோ அந்த மாதிரி தான் முருங்கைக்காய் இருந்திருக்கு. அந்தால அவருக்கு தூக்கமே வரலையாம். என்ன இவ்வளவு நாளைக்கு ஒரு கிராமத்துலேருந்து வரக்கூடியவர் வந்து நம்மளை ஏமாற்ற மாட்டாருன்னு நம்ம நினச்சோம். இவ்வளோ நாளைக்கு குறைச்சே தான் குறைவான வெயிட்டு வந்து 5 கிலோ இருக்குது இருக்குதுன்னு சொல்லி நம்மள்ட்ட முருங்கைக்காவை இந்த குப்புசாமி கொடுத்துட்டு போயிருக்காரே அப்படின்னு சொல்லி கடைக்காரன்னு நினச்சிருக்காரு. கடைசி பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் இருந்து முருங்கைக்காவை வந்து வெயிட்டு போட்டு எடுத்துட்டு குப்புசாமி வந்து அதே மளிகை கடைக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே உடனே என்ன செய்திருக்காரு மளிகை கடைக்காரரு, முருங்கைக்காவை அவர் கண்ணு முன்னாடியே வெயிட்டு போட்டு பார்த்துருக்காரு. வெயிட்டு போட்டு பார்க்கும்போது 4.5 கிலோ தான் இருந்திருக்கு. 4 ஒரு அரை கிலோவும் இந்த 4.5 கிலோ தான் முருங்கைக்காய் இருந்திருக்கு. அந்தால மளிகை கடைக்காரர் என்ன இப்படி 4.5 கிலோ தான் இருந்திருக்கு, நீ 5 கிலோ இருக்குன்னு சொல்லில இவ்வளோ நாள் நீ தந்துட்டு இருந்திருக்க, நீ வந்து கிராமத்துலேருந்து வரனால பொய் சொல்ல மாட்ட அப்படின்னு நினச்சி தானே நான் உன்னை நம்பி தானே இவ்வளோ நாளைக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி மளிகை கடைக்காரர் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு அவர் வந்து கோவத்தில் வந்து குப்புசாமியை வந்து பலார்னு கன்னத்தில் வந்து அரைஞ்சிட்டாரு. அரைஞ்ச உடனே, ஐயா எனக்கு வந்து நான் ரொம்ப ஏழை, எனக்கு வந்து எடைக்கல் வாங்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து எனக்கிட்ட வந்து வசதி இல்லை. நான் உங்ககிட்ட முருங்கைக்காவை கொடுத்துக்கிட்டு அதுக்கு நீங்கள் வந்து நிகராக வந்து பருப்பு கொடுப்பீங்க. அந்த பருப்பை கொண்டு போய் தான் ஒரு கல்லையும் ஒரு தட்டுலையும் இன்னொன்றில் முருங்கைக்காவும் வச்சு அப்படி நீங்கள் தரக்கூடிய பருப்பை வச்சு இதை மாதிரி 5 தடக்க நான் வந்து அளந்து 5 கிலோ முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி குப்புசாமி வந்து மளிகை கடைக்காரருக்கு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே மளிகை கடைக்காரருக்கு வந்து பளீர்னு செருப்பால் அடித்த மாதிரி இருந்துதான். ஏன்னா மளிகை கடைக்காரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒவ்வொரு தடக்க முருங்கைக்காவை குப்புசாமி கொடுத்துக்கிட்டு மீதி வந்து பருப்பு கொடுப்பார்ல, ஒவ்வொரு தடக்கையும் பருப்பு கொடுக்கும்போது 1 கிலோ பருப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல அவர் 950 கிராம் அந்த மாதிரி பருப்பு தான் 50 கிராம வந்து பிடிச்சி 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 கொடுத்துட்டே இருந்திருக்காரு. அப்படி கொடுக்கும்போது என்னாச்சுன்னா, அவர் என்ன செய்திருக்காரு, இவர் 1 கிலோ பருப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிருக்காங்க. 1 கிலோ பருப்பு, அந்த பருப்பை வச்சே அந்த பருப்பு ஒரு தட்டுகள்லையும் தட்டத்துலேயும் இன்னொரு இதில் வந்து முருங்கைக்காவும் வச்சு தான் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர் குப்புசாமி அளந்து கொண்டு வந்திருக்காரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த மளிகை கடைக்காரர் செய்த தப்பு அவருக்கே வந்து வந்தது பார்த்தீங்களா? தன்வினை தன்னைச்சுடும். அதாவது பல வருஷ கணக்காக அவர் செய்த தப்பு அத்தனை வருஷம் கழிஞ்சும் அவர் கண்ணில் படுற மாதிரியே திருப்பி அது அமைஞ்சிருக்கு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தன்வினை கண்டிப்பாக வர்றதுக்கு அந்த இதை வந்து எடுக்கக்கூடிய காலங்கள் வேணால், பீரியட் வேணால் அதிகமாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதுக்குள்ள விடை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்த தவறு செய்தாலும் அந்த தவறோட பலன் வந்து பின்னாடி அதே பலன் நமக்கு திருப்பி கிடைக்குங்கிறத எல்லாரும் மனதில் வச்சுக்கொண்டு நம்ம எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு இதையுமே நம்ம பண்ணணும். இதுனா நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சேருங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நேர்மையான வழியில நம்ம நடக்கிறதுக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.